எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இளவயது பெண்கள் மத்தியில் அதிகரித்து வரும் கருமுட்டை வளர்ச்சி பாதிப்பு தான். சரியா? இந்த கருமுட்டை வளர்ச்சி பாதிக்கிறனால குழந்தை, அதாவது பெண்கள் வந்து கருத்தரிக்கிறதுல தாமதம் ஏற்படுது. சம்டைம்ஸ் கருத்தரிக்காமலே போக முடியுது. இது எதனால் நேருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், மன அழுத்தம், வேலைப்பளு உள்ளிட்ட காரணங்களால சமீப காலமாகவே திருமணமான இளவயது பெண்கள் கருத்தரிக்க முடியாம பாதிக்கப்படுறாங்க. இதுல அதிகமான உடல் எடை கொண்ட பெண்களே நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. குழந்தை பேறு சிகிச்சைக்காக வரும் 30 வயது முதல் 40 வயது வரையிலான பெண்கள் இப்பிரச்சனையால தான் பாதிக்கப்படுறாங்க. சரிங்களா? இயற்கைக்கு மாறான ஹார்மோன் காரணமாகவும் கருமுட்டை வளர்ச்சியில பாதிப்பு ஏற்படுது. இதனால கருமுட்டையில் நீர்க்கட்டி உருவாகுது. இதுல உடல் எடை அதிகம் உள்ள பெண்கள் வாழ்க்கை முறை மாற்றம், உடற்பயிற்சி, உணவு பழக்கம் போன்றவற்றின் மூலம் இப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். மேலும் கட்டுப்பாடு இல்லாத ஹார்மோன் சமன் செய்து மாதவிடாய் சுழற்சியை சரி செய்து சிகிச்சை அளிக்க முடியும். சரி, அதாவது மாதவிடாய் சரியா வந்தாலே கருத்தரிக்கிறதுல பிரச்சனை இருக்காது. இது தவிர லாப்ரோஸ்கோபி மூலமும் கருமுட்டையை தூண்டி கருத்தரிக்க முடியுமாமா. ஓகேங்களா? மேலே சொன்ன டிப்ஸ் உங்கள் மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.